வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஏலக்காய் மாலை தாங்க. இதுக்கு நான் வந்து நூலில் ஊசி கொத்து அந்த ஏலக்காவோட காம்பு பகுதிக்கிட்ட கொஞ்சம் தள்ளி கொத்துருக்கேன். பாருங்கள், இப்போ ரெண்டு தான் கோத்துருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் கோத்துட்டு நம்ம இது ரெண்டுத்தையும் போட்டு முடிச்சு போட்டுற போகிறோம். ரொம்ப ஈஸியான மாலைங்க. இந்தமாரி முடிச்சு போட்டு ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. இப்படி நல்லா டைட்டாக திருப்பிட்டு முடிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டிப்பாக நிற்கும். அது பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிப்பாக இருக்கும். இதே போலே தான் நீங்கள் எல்லாத்தையுமே எல்லா ஏலக்காவையும் இந்தமாரி ரெண்டு ரெண்டாக முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் முடிச்சு போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுட்டோம். இப்போது வந்து க்ரீன் கலர் உள்ள நூல் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு மணி கோத்துக்கோங்க. பாருங்கள், மணியை கோத்துட்டு நம்ம பூ கட்டுற மாதிரி தான் கட்டணும். ரொம்ப ஈஸியான மாலைங்க. மணி மட்டும் ஊசியில் கோத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணது வந்து உங்களுக்கு பூ மாதிரியே கிடைக்கும், காம்பு மாதிரி. அதுக்கு நடுவில் இப்படி பூ கட்டுற மாதிரியே கட்டிடுங்க. நம்ம அந்த பச்சை கலரில் நூலில் கட்டணும், முடிச்சு தெரியாத மாதிரி தெரியாத அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி உள்ள நூல் போடும்போது நடுவில் அந்த முடிச்சு தெரியாது. அப்புறம் ஒரு மணி, திரும்பவும் ஒரு ஏலக்காய் வந்து பூ கட்டுற மாதிரி கட்டிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம பூ கட்டுற மாதிரி கட்டிக்கணும், கட்டிக்க வேண்டியதுதான். திரும்பவும் ஒரு மணி கோத்துக்கோங்க. திரும்பவும் ஏலக்காய். இதே வரிசையில் இதே ஆர்டரில் நீங்கள் அழகாக பூ கட்டுற மாதிரி கட்டிட்டு திருப்பி வச்சிங்கன்னா உங்களுக்கு மணி வந்து வெளியில் அழகாக தெரியும். இந்த பக்கம் கட்டும்போது நமக்கு இந்த பக்கம் இருக்கிற மணியை விட உங்களுக்கு ரிவர்ஸில் வைக்கும்போது அழகாக தெரியும். இப்போ நீங்கள் மணியை கூட இந்த மாதிரி கோத்துக்கலாம். கோத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்பப்போ கோக்க தேவையில்ல. பாருங்கள், இந்த மாதிரி கட்டிட்டு அந்த கோத்து வச்ச மணிலேருந்து ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மாதிரியும் நீங்கள் கோக்கலாம். ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக முடிஞ்சிடும். நான் ஃபுல்லாக இது போல் கோத்துட்டு காட்டுறேன் பாருங்கள். கோத்தா உங்களுக்கு ஒரே லைனாக அரும்பு மாதிரி, நம்ம முள்ளரும்பு மாலை மாதிரி இருக்கும், அழகாகவும் இருக்கும், இது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நான் கோத்துட்டு காட்டுறேன். பாருங்கள், ஒரு பக்கம் கோத்துட்டோம். இப்போ வந்து இன்னொரு பக்கமும் அதே போல் நான் கோத்து வச்சுருக்கேன் ஏற்கனவே. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி டாலர் மாதிரி நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணுவோம். திருப்பி நம்ம அந்த ஊசியில் ஒரு மணி ஒரு ஏலக்காய், ஒரு மணி ஒரு ஏலக்காய் அந்த ஆர்டரில் நீங்கள் கோத்துக்கோங்க. நமக்கு வந்து ஒரு ஆறு தேவைப்படும். ஒரு மணி ஒரு ஒரே ஏலக்காய் மட்டும் ஒரே சைஸாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பூ மாதிரி கட்டும்போது ஒரே சைஸாக இருக்கும். சின்னதும் பெருசுமாக இருந்தால் உங்களுக்கு அழகாக இருக்காது. இந்த ஆர்டர்லேயே நீங்கள் கோத்துக்கோங்க. பாருங்கள், நான் கோத்துட்டு கட்டி காட்டுறேன்.
பாருங்கள், ஒரே சைஸாக இருக்குது பாருங்கள் ஏலக்காய்லாம். இப்போ வந்து இதை நீங்கள் நூல் வழியாக எடுத்துகிட்டு இதை வந்து ரவுண்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த முனையும் இந்த முனையும் கட்டினீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். அதுக்கு வந்து ஆறு ஏலக்காய் வந்து போட்டால் தான் உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். இப்போ வந்து இதை நல்லா முடிச்சு போட்டுட்டு நம்ம மாலை கோத்ததில் அந்த அந்த பக்கம் நம்ம முடிச்சு போட்டதோடு ஜாயின் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க, மாலை ரெடி ஆகிடும். நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுட்டு அதோடு சேர்த்து நீங்கள் கட்டிடுங்க. அந்த மாலையோட கட் கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏலக்காய் வந்து மேலேருந்து கீழே இழுத்து விட்ற மாதிரி வரும். ஏன்னா நம்ம அந்த இடத்துல ஜாயின் பண்ணுறதுனால உங்களுக்கு ஆறு ஏலக்காயில் ஒரு ஏலக்காய் வந்து உள் பக்கமாக எடுத்து விட்டிங்கன்னா உள் பக்கம் ஏலக்காய் தொங்குற மாதிரி இருக்கும். பாருங்கள், உள் பக்கம் ஒரு ஏலக்காய் இருக்கும். மாலை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.